வணக்கம் மக்களே, நான் உங்க தினேஷ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையனை பத்தி தான் பார்க்க போறோம். தம்மாத்துண்டு Anchor தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலையே நிறுத்துது அப்படின்ற வசனம் வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னை படத்துல வரும். அதே மாதிரி தான் இந்த பதினாலு வயசு பையன் இப்போ ஆடிக்கிட்டு இருக்க இந்தியன் சீனியர் வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஆடணும் அப்படிங்கிறத வந்து பாடம் எடுத்துட்டு இருக்கான்னு தான் சொல்லணும். பாராட்டுன்ற வார்த்தையை தாண்டி வேற எதுவும் வார்த்தை எதுவும் இருந்தா தயவு செய்து சொல்லுங்க மக்களே. அதை சொல்லி தான் நம்ம சூரியவன்சியை வந்து நம்ம வந்து பாராட்டணும். இந்த வயசுல அந்த பையன் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு சாதனையும் இப்ப ஆடிட்டு இருக்க நம்ம இந்தியன் சீனியர் வீரர்கள் அவங்க சின்ன வயசுல அதை பண்ணுனாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஒரு பக்கம் நம்ம இந்தியன் டீம் வந்து பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ்ல வந்து நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வந்து வெளியில உட்கார வச்சுட்டு ஒன்னத்துக்குமே ஆகாதவங்களை உள்ள தொடர்ந்து வாய்ப்பு வழங்கிட்டே வர்றாங்க. இது நம்ம cricket ரசிகர்களை வந்து ரொம்ப எரிச்சல் ஊட்டிகிட்டு இருக்கு. ஸோ அந்த எரிச்சலுக்கு மத்தியில இந்த சின்ன பையன் ஆடுற இந்த மாதிரியான இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு நல்ல விருந்தா கொடுக்குறோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சூரியவன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆடுற ஒவ்வொரு தொடர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனோட ஆதிக்கத்தை வந்து செலுத்திக்கிட்டே தான் இருக்கிற. அப்படி பதிமூணு வயசுல ஐபிஎல் போட்டியில சதமடிக்க தொடங்கி youth one day, youth test, under nineteen T twenty Asia cup எல்லா மேட்ச்லையுமே சதம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்டர் நைன்டீன் ஆசிய கப்லையும் அவரோட பேரை வந்து பதிவு செஞ்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். யூஏஇக்கு எதிராக அண்டர் நைன்டீனுக்கு எதிராக ஆடின நம்ம சூரியவன்சி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு பந்தில் சதம் அடிச்சு எதிரியோ வந்து கலங்கடிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில் தொண்ணூத்தஞ்சு பந்தில் பதினாலு சிக்ஸரு ஒம்பது ஃபோரோட நூற்றி எழுவத்தோரு ரன்ல ஆட்டம் இழந்தார். நல்ல வேளை அவர் வந்து முப்பத்தி மூணாவது ஓவர்லேயே ஆட்டம் இழந்துட்டாரு. இல்லைன்னா பாவம் யூஏஇ அடிச்சு பொழந்து எடுத்துருப்பா. அப்படி இந்த வயசுல இப்படியெல்லாம் ஒரு பையன் பண்றான் அப்படின்னா உலக cricket ல வந்து அந்த பையனோட பேரு கண்டிப்பா புத்தகத்துல பதியும் தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சீனியர் டீம் கோச் காம்பீர் கிட்ட கேட்கறது ஒன்னே ஒன்று தான். டுவெண்ட்டி ஃபோர் ஃபார்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கில்லெல்லாம் வந்து நீங்கள் ஆட வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு இளம் வீரரை வந்து நீங்கள் ஆட வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹாஃப் செஞ்சுரினால அந்த பையன் அடிப்பான். சூரியவன்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகள், அதாவது நம்ம யங்கஸ்ட் குழந்தைங்களுக்கு அந்த பையன் ஒரு ரோல் மாடலாக தான் இப்போ வரைக்கும் திகழ்ந்துக்கிட்டு இருக்காரு. சூப்பர் சூரியவன்சி. நன்றி, வணக்கம். இது மாதிரியான மேலும் தகவலுக்கு.